நண்பர்களே, எம்ஜிஆர் அவர்களை பற்றி நிறைய பல்வேறு விதமான வதந்திகளும் கிண்டலும் கேலியையும் நான் பார்க்கும்போது மிக மிக அற்பமான மனிதர்களாக அவர்களை நான் பார்ப்பேன். அதாவது பகுத்தறிவில்லாத மனிதர்களாக நான் பார்ப்பேன். அதுவும் இந்த திராவிட இயக்கத்திலிருந்தே சிலர் எம்ஜிஆரை பற்றி பேசும்போது கேலியாக எனக்கு ரொம்ப உள்ளுக்குள்ளே கண்ணீராக வரும். ஏன்னா மகத்தான மனிதர்களை இழிவாக நினைத்து பேசக்கூடிய ஒரு மனிதர்கள் நவீன காலத்தில் இருக்கும்போது அது மிக வேதனையான ஒரு விஷயம். எப்படி நவீன தமிழகத்திற்கு பெரியார் ஒரு தூணாக, அண்ணா ஒரு தூணாக இருந்தார்களோ, அதில் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு தூணாக நான் வந்து எம்ஜிஆர் அவர்களை, மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை நினைப்பேன். என்ன மாதிரி ஆள், அதாவது எனக்கெல்லாம் வந்து எந்த அரசியல் கூட்டத்துலேயும் வந்து போய் நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா எங்கள் நிறைய குடும்பங்கள் இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அரசியல் கூட்டங்களுக்கு போகிறவங்க வந்து ஒரு படிப்பில்லாத, இல்லைன்னா ஒரு தேவையற்ற ஒரு சமூகத்துக்குள்ளே நுழையிற மாதிரி தான் பல குடும்பங்கள் இன்றைக்கும் நினைக்குது. அப்படி நினைக்கிற குடும்பம் தான் எங்கள் குடும்பம். அதாவது அரசியலில் சும்மா போயிட்டு நின்னா கூட ஒரு பெரிய ஆளாக ஆயிருந்திருக்கலாம். அதாவது ஏதோ ஒரு கூட்டம் பின்னாடியே, அண்ணா பின்னாடியே போயிருந்தா சும்மாவே அவன் வேலை இல்லாதவன் கூட போனால் கூட அவன் ஒரு மந்திரி ஆகிட்டு இல்லைன்னா எப்படியோ ஒன்று ஆயிருப்பான். ஆனால் இவர்கள் என்ன நினைத்தார்கள்னா உண்மையை இவங்க நினச்சிருக்கிறாங்க. அது வந்து நீதியற்ற நேர்மையற்றவர்களின் கூட்டம். அந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு நாம் போகிற தேவையில்லைப்பா, நமக்கு நிறைய வேலை இருக்குது. நம்மளுடைய வறுமையும் வாழ்க்கையுமே அதை அதை சரி பண்ணுறதுக்குமே நம்மளுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற ஒரு கூட்டம். அப்படி ஒரு குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன், வளர்ந்தேன். எங்களுக்கு பாட்டு கூட சினிமா பாட்டு கேட்கக்கூடாதுன்ட்டு எங்கள் அப்பா ரேடியோவே வாங்கலை. அதனால தான் இன்றைக்கும் எனக்கு அந்த பாட்டு, அந்த பாட்டில் மேலே பாட்டு வராது பாடுறது. சரி, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி மிக சிறப்பாக நான் நினைக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த எம்ஜிஆர் அவர்களால் தான் அவருடைய படங்களை பார்த்து தான் நான் அண்ணாவை தெரிந்து கொண்டேன். அதாவது எங்களுக்கெல்லாமே எங்களை மாதிரி பல்வேறு குடும்பங்களுக்கு, பல்வேறு பல கோடி மக்களுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் வாத்தியார். அந்த வாத்தியார் வந்து அவர் படத்தில் அண்ணான்றாரு, அண்ணாவின் பேர் அப்படின்னுவார், மேடையில் முழங்கு அண்ணா போல்ன்றார், அவருடைய அந்த படங்கள்லேயே அவர் வசிக்கிற வீடு மாதிரி பார்த்தா அண்ணா வச்சுருக்காரு. என்னடா இவ்வளோ பெரிய ஆள் எம்ஜிஆர் அவர்கள், அவருக்கு இன்னொருத்தர் பெரிய ஆளா, அவர் யார், அண்ணாவா, அது யார் அப்படின்னு தான் எங்களை போன்ற பல்வேறு இளைஞர்கள் அண்ணாவை தேடி. நாங்கள் எல்லாம் வந்து சின்ன வயது, ஒரு ஒன்பதாவது ஏழாவது எட்டாவதுலேருந்து எங்களுக்கு இந்த கலாச்சாரம் புகுத்தப்படுது. அது மட்டும் இல்லை, மிக காட்டு மிராண்டித்தனமான ஒரு சமூகம். கடவுள் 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 என்று பிடித்து அந்த கடவுளையே சினிமாவில், கடவுளையே பேச்சில், அப்படிப்பட்ட ஒரு மிக பக்தி வாய்ந்த ஒரு நாட்டில் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவை சந்தித்த பிறகு, அண்ணாவை படித்த பிறகு ஒரு முடிவு எடுக்கிறார். ஏன் நாம் எல்லா திரைப்படங்கள்லையுமே இப்படிப்பட்ட பகுத்தறிவை கொண்ட ஒரு கதாநாயகனாக நடிக்கக்கூடாது, அப்படிப்பட்ட பகுத்தறிவை ஏன் இந்த மக்களுக்கு போதிக்கக்கூடாது அப்படின்னு அந்த காலகட்டத்தில், அதாவது இந்த காலத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புரட்சி இயக்குனர்ன்றான், அவன்றான், இவன்றான், ஒன்றும் ஒருத்தனாவது வந்து இல்லாத கடவுளை இல்லை அப்படின்னு இந்த மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, இவனுங்கெல்லாம் இவ்வளோ பெரிய டைரக்டர்களாக இருக்கிறானுங்களே, இவனுங்க சொன்னால் அந்த ஜனங்க இன்னும் எவ்வளோ பேருக்கு அது போய் சேரும். ஆனால் இவ்வளோ பெரிய நடிகர்கள் இருக்கிறானுங்க, அவனுங்களையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், இயக்குநர்களும் நடிகர்களும், எவனுக்குமே அது துணிச்சல் இல்லையே. கடவுள் இல்லை அப்படிங்கிற மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்கு இவர்களுக்கு மற்றதெல்லாம் பேசுகிறான், மற்ற எதையோ ஏற்ற தாழ்வுங்கிறான், அதுன்றான், ஏதோ புரியாததெல்லாம் பேசி அவன் ஒரு புரட்சிக்காரமாக வாழ்கிற இந்த காலகட்டத்தில், அதாவது எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஆயிருக்கும், இல்லை நாற்பது ஆண்டுகள் ஆயிருக்கும். அவருடைய படங்களை நிறுத்தியே சொல்கிறேன், ஐம்பது அதுவே அவருடைய நடிகராக அவர் மரணித்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து இந்த மக்களுக்கு எது ஏற்புடையது அல்ல என்று இவர்கள் பெரும்பாலான இந்த சமூகம் நினைக்குதோ அந்த கருத்துக்களை நான் சொல்லுவேன் படத்தில் அப்படிங்கிறது. தாலி இல்லாத கல்யாணம், மாலை போட்டு மட்டுமே அதை விளக்குறது. அண்ணன் வந்து பகுத்தறிவு கல்யாணம் தான் பண்ணிப்பார், ரெண்டே ரெண்டு மாலை தான் அப்படின்னு அந்த பகுத்தறிவு கல்யாணத்தை கூட அவர் அறிமுகப்படுத்துறதும் என்ன என்ன கருத்துள்ள பாடல்கள். அதாவது ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறதும், மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, தென்றல் வர மறந்திடுமா, படைத்ததெல்லாம் படைத்தான், கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான். எவ்வளவு எல்லா பாடல்கள்லையும் பெரும்பாலான அவருடைய நீதியை சொல்லுகிற பாடல்கள், இந்த மக்களுக்கு எது வேணும், அதாவது அவருடைய அறிவை காட்டுறது வேற, ஆனால் இந்த மக்களுக்கு எது தேவை, சும்மா பொழுதுபோக்குன்னு நான் ஏதோ நினச்சதை பண்ணி கூட அவர் பாட்டுக்கு வாழ்ந்துருந்துருக்கலாம். ஆனால் அது இல்லை, அதில் மிக ஆழமான ஒரு கருத்தை செலுத்துறார். பகுத்தறிவில்லாத படங்களில் நடிக்கக்கூடாது. நீங்கள் கூட நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒளிவிளக்கு அப்படிங்கிற படத்தில் கூட வந்து ஒரு காட்சி வந்து முருகர் சிலையை வச்சு பாட வேண்டியதாக அந்த தயாரிப்பு நிறுவனம் ஜெமினி முடிவு பண்ணுது. ஆனால் அந்த ஜெமினி நிறுவனத்துக்கு இவர் ரொம்ப கட்டுப்பட்டவர், ரொம்ப நன்றி கடன் ஆற்ற வேண்டிய ஒரு சூழலில் அவர் இருக்கார். அந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு பாட்டை வச்சிடுறாங்க. அதாவது முருகன்கிட்ட இவர் உயிருக்கு போராடுகிற நிலையில் ஒரு அம்மா இவரை கேர்டேக் எடுக்கிற அந்த அம்மா வந்து முருகன்கிட்ட வேண்டுற மாதிரி என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப தீவிர சிந்தனைக்கு அப்புறம் ஒரு காட்சி எடுக்கணும் அப்படிங்கிறார். என்னன்னா, அந்த முருகர் சிலையை அவர் வாங்கின்னு வந்து கொடுக்குறாரு அந்த வீட்டில். எப்படி கொடுக்குறாருன்னா, எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் நம்பிக்கைக்காக அப்படின்னு படத்தில் நிர்பந்தத்தின் பேரில் அது இருப்பதனால் அதற்கு ஒரு முட்டுக்கட்டு சப்பக்கட்டு மாதிரி ஒன்று கட்டணும்னு நினைக்கிறார். இன்னும் ஒரு செய்தியை கேட்டிங்கன்னா, ஒரு பாடலாசிரியர் தான் வந்து இவரை நடிக்கிறேன்னு ஒத்துக்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து நீங்கள் சிவபக்தனாக நடிக்கணும் அப்படின்னும்போது அவர் மறுக்கிறார், இல்லை இல்லை நான் முடியாது. இப்படி பல்வேறு பல்வேறு அதாவது அந்த காலகட்டத்தில் திரைப்படங்களில் இன்றைக்கி என்னமோ முற்போக்கு இயக்குனர்ன்றான், முற்போக்கு நடிகங்கிறான், அவன் பட்ட பட்டையாக விபூதியும் குங்குத்தையும் அடிச்சுன்னு பெரிய அருவா எடுத்துக்கின்னு அவர் ஒரு படத்துலையும் அருவா எடுத்ததே இல்லை பாருங்கள், எவ்வளோ நவீனமாக வர்றாரு. இப்போ அவர் ஒரு படத்தில் கூட இந்த மாதிரி திருநீர் அணியிறதோ குங்குமம் அணியிறதோ போய் சாமி முன்னாடி நின்றுக்கிட்டு வேண்டுறதோ கடவுளே எனக்கு இதை கொடுன்னு பாட்டு பாடுறதோ அந்த மாதிரி எந்த ஒரு மூட பழக்கத்தையும் படத்தில் புகுத்தாதவர், மக்களுக்கு போதிக்காதவர். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதன், மகத்தான மனிதன் அவர் வந்து நீங்கள் வந்து அந்த பொம்பளையோட போனாமா இந்த பொம்பளையோட மிக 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 மோசமான உங்களுடைய விமர்சனம். உங்கள் வாழ்க்கைக்கு அவன் அர்ப்பணிக்கிறான், அவன் சிந்திக்கிறான். எவ்வளவு பாடல்கள், எவ்வளவு வசனங்கள், எவ்வளவு வசனம், எவ்வளோ வசனங்களில் கடவுள் மறுப்பை எவ்வளோ அழகாக உள்ள புகுத்துறார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு நடிகனை, அதாவது அந்த நடிப்பால் நீங்கள் இன்றைக்கி கூட கேளுங்க, திமுகன்ற ஒரு கட்சி வென்றதற்கு எம்ஜிஆர் தான் மிகப்பெரிய காரணம். எவ்வளவு பாடல்கள், உதயசூரியன் முன்னாடி நிற்கிறதும், உதய சூரியன் பார்வையிலே அப்படிங்கிறதும், உதய சூரியன் உதய சூரியன் உதய சூரியன் அவர் தான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அந்த அளவுக்கு அவரை பெரியாரை ஏன் அறிமுகப்படுத்தலை அப்படிங்கிற ஒரு வேதனை எங்களுக்கு இருக்குது. அது இருக்கு எனக்கு. இவ்வளோ பெரிய ஒரு மகத்தானவன் பெரியாரை திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தாமல் எப்படி போனார்? அந்த கடவுள் மறுப்பை முழுமையாக அவர் ஏன் போதிக்காமல் போனார்ன்றது தான் ஒரு அதிர்ச்சியாக ஒரு செய்தி. ஆனால் இந்த காலகட்டத்தை இயக்கணும் நடிகர்களையும் நினைக்கும்போது அவன் ஒரு மகத்தான மனிதன். நேரம் வரும்போது இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.